அவரை பிரார்த்தித்தவர்கள் எல்லாம் தப்புங்கிறாங்க. யாரு? இந்த தர்காவுல கும்பிடக்கூடிய கூட்டம் ஈசா நபி கும்பிடுற கூட்டம். அவங்க நரகவாசி காபிரு. யாரு அவங்க காபிரா? நீங்க உங்களை என்னோட சேர்க்கிறது. ஈசா நபியை கூப்பிட்டவன் காபிர் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால், அவன் நரகவாசி என்று சொல்வது உங்க மனசு ஏத்துக்கிறமே ஆனால், ஈசா நபியுடைய தூசிக்கு சமமில்லாதவர்களை எல்லாம் நீங்க மகான் என்று பெரியார் என்று வணங்குகிறீர்களே, அது எப்படி சரியா வரும்? அது செஞ்சு பார்க்கணும். 18வது அத்தியாயத்துல 102வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அபஹசிபல்லதீன கஃபரு யத்தஹிது இபாதி, என்னுடைய அடியார்களை நல்லடியார்களை அவங்க வந்து வழிபாட்டுக்குரியவர்கள் ஆக்கி விட்டார்களே, அவுலியா ஆக்கி விட்டார்களே, அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? இன்ன ஆத்தனா ஜஹன்னம் லில் காஃபிரின நுசுலா, இந்த நிராகரிப்பவர்களுக்கு நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். என்னுடைய அடியார்களை வந்து நீங்க கடவுள் ஆக்கிருவீங்களா? அப்படி ஆக்கினா காபிர்களுங்கிறான். அவங்களுக்கு நான் வச்சிருக்கிற பரிசு வந்து நரகம்ங்கிறான், சித்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். அப்ப எனது அடியார்களை ஆக்குவதுதான் தப்புங்கிறான். கழுதையும் குதிரையும் ஆக்கி விட்டார்கள் இங்க கேட்கல. எனது அடியார்களை அவ ஹசிபல்லதீன கஃபரு ஐ யத்தஹிது இபாதி மின்தூனி அவுலியா, என்னுடைய அடியார்களை அவுலியாக்களாக இவர்கள் ஆக்கி கொண்டு விட்டார்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த காபிர்களுக்கு நாம் சித்தப்படுத்தி வைத்திருப்பது நரகம் அப்படின்னு 18வது அத்தியாயம் 102வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து நல்லடியார்களைத்தான் மக்காவில் வாழ்ந்த மக்களும் கூட வழிபட்டார்கள். மகான்கள் என்று சொல்லவர்களை தான் வழிபட்டார்கள். அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கா வெற்றியின் போது காபாவுக்குள்ள போறாங்க. காபாவுக்குள்ள அதுக்கு வந்து போயிருக்கிறாங்க மக்காவுல இருந்த காலத்துல. அப்ப எந்த அதிகாரமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்களே பயந்து பயந்து தொழுகிற நிலையில இருந்தாங்க. பிறகு அல்லாஹ் மக்காவை அவங்க கையில கொடுக்குறான். வெற்றி பெற்று மக்காவுக்குள்ள நுழையும் பொழுது காபாவுக்குள்ள போனா அங்க ஒரு காட்சியை பாக்குறாங்க. என்ன காட்சி? இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. காபா உள்ளக்க மற்ற சிலைகள்லாம் வெளியே வச்சுப்புட்டு காபா உள்ளக்க யார் நிக்கிறா? இப்ராஹிம் நபியை சிலை வடிவமாக வடித்து, இஸ்மாயில் நபியை சிலை வடிவமாக வடித்து அவங்களே வைத்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போய்விட்டு அது ரெண்டையும் அப்புறப்படுத்தினாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இப்ராஹிம் நபி சிலையாச்சு, இஸ்மாயில் நபி சிலையாச்சுன்னு பார்க்கல. அப்ப எதுக்கு சொல்ல வர்றேன், இது எங்க இருக்குன்னு புகாரியில இந்த சம்பவத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அஹ்ரஜு சூரத்தை இப்ராஹிம இஸ்மாயில, இப்ராஹிம் இஸ்மாயில் அவர்களுடைய சூரத்தை சிற்பங்களை வெளியேற்றினார்கள் அப்படிங்கிற சம்பவம் வந்து புகாரியில 1601, 4289 ஆகிய Hadhees களை நீங்கள் பார்க்கலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் வாழ்ந்த முஷ்ரிக்குகள், இணை கற்பிப்பவர்கள் யாரை போய் கும்பிட்டுருக்காங்கன்னு வழங்குது? இப்ராஹிம் நபியை தான் வணங்கியிருக்காங்கன்னு வழங்குது, இஸ்மாயில் நபியை தான் வணங்கியிருக்காங்கன்னு வழங்குது. அதான் உள்ள செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க வணங்குனது எதுக்குன்னா சிலை சும்மா அடையாளம். உண்மையில அவங்க யாரை நினைச்சு வணங்குனாங்க? இப்ராஹிம் நபி. அவங்க இப்ராஹிம் நபி கூட அல்லாட்ட எங்களுக்கு வாங்கி தர மாட்டாங்களா, இஸ்மாயில் நபி கூட வாங்கி தர மாட்டாங்களா நினைச்சாங்க. அப்ப இப்ராஹிம் நபியை விட நீங்கள் ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் பெரியவரா? இப்ராஹிம் நபி பெரிய ஆளா? ஏர்வாடியில் அடங்கி இருக்கிற இப்ராஹிம் சாஹிப் பெரிய ஆளா? அட அந்த இப்ராஹிம் நபியை வணங்கினவன்லாம் காபிரா, இப்ராஹிம் சாஹிப் வணங்கினான்னா அவன் முஸ்லிமா?
இப்ராஹிம் நபியை வணங்கினவர்கள்லாம் என்னது, அவங்க எல்லாம் காபிர். அபுஜஹில் என்ன தப்புன்னா இப்ராஹிம் நபியை வணங்கினா, நீ இப்ராஹிம் சாஹிப் வணங்குற, அவன் யார வணங்கினா? இப்ராஹிம் நபியை வணங்கினா. அபூ லஹப் கெட்டவன், என்ன கெட்டவன், என்ன கெட்டவங்கிற? அவன் இப்ராஹிம் நபியை தானே வணங்கி இருக்கிறான், இஸ்மாயில் நபியை தானே வணங்கி இருக்கிறான். அப்ப நபிமார்களை தான் வணங்கி இருக்கிறாங்க. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி அப்புறப்படுத்துறாங்க. அது கூட எப்படி அவங்க வணங்குனாங்க? அல்லாஹ் சொல்லி காட்டுறான் திருமறை Quran ல, மானாபுதமும் இல்லாலி கர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா. நாங்க அல்லாஹ் நினைச்சு வணங்கலையே. இப்ராஹிம் நபி அல்லாஹ் நினைச்சா வணங்குறோம்? அல்லாஹ்ட்ட எங்களுக்கு வாங்கி தருவாங்க. மானாபுதும் நாங்கள் இவர்களை வணங்கவில்லை, இல்லாலி யுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதற்கு தான் வணங்குகிறோம், இவர்களை கடவுள் என்று நினைத்து நாங்கள் வணங்கவில்லை. இப்ராஹிம் நபிக்கு நாங்க மாலையை போட்டோம்னா, தேங்காய் உடைச்சோம்னா, காணிக்கை கொடுத்தோம்னா, கும்பிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்ட்ட எங்களுக்கு வாங்கி தருவாரு. அப்படிதான் நீ வணங்குற. அவன் இப்ராஹிம் நபியை எப்படி வணங்கினானோ அப்படிதான் நீ வணங்குற. நீ அவரை கடவுள் நினைக்கிற வாஸ்தவம் தான். ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் கடவுளாண்டா இல்லைன்னு சொல்லுவ. ஆனா வேற என்ன சொல்லுவ? கடவுள் இல்ல, அல்லாஹ் வாங்கி தருவாரு. அதுதான் அவன் சொன்னான். அவன் இப்ராஹிம் நபி அல்லான்னு சொல்லிவிட்டான். இப்ராஹிம் நபி கடவுள்னு சொன்னா, இப்ராஹிம் நபி தான் வானத்தை படைச்சான்னு சொன்னானா? இப்ராஹிம் நபி தான் பூமி படைச்சான்னு சொன்னானா? இப்ராஹிம் நபி தான் புள்ள விட்டு தருவாருன்னு சொன்னானா? அவனும் சொல்லல, நீனும் சொல்லல. நான் ஒரு ஆண்டவர் தான் எங்களை படைச்சாருன்னு சொல்ல மாட்டேன், நான் ஒரு ஆண்டவர் தான் சூரிய சந்திரனை படைச்சாருன்னு சொல்ல மாட்டேன். அவனும் சொன்னது கிடையாது. அவன் என்ன சொன்னா, மானாவதும் இல்லாலி கர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு தான் வணங்குறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன சொன்னீங்க? அல்லாஹ் வாங்கி தருவாங்க. நாங்க போய் காணிக்கை போட்டோம்னா அல்லாஹ்ட்ட சொல்லி எங்களுக்கு தேவையானது வாங்கி தருவாங்க. அதைத்தானே மிஸ்டேக்குங்கிறான், அதானே தப்புங்கிறான்ல. இது எங்க இருக்குன்னு கேட்டா திருமறை Quran ல 39வது அத்தியாயத்துல 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நல்லடியார்களை வந்து வணங்கி கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்பதற்கு தான் வணங்குறோமே தவிர கடவுள் என்று நினைத்துக் கொண்டு வணங்கவில்லை என்று வாக்குமூலம் தர்றாங்க. அந்த வாக்குமூலத்தை 39 அத்தியாயம் 3வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்கிறது பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, நல்லடியார்களாக இருந்தாலும் உலகத்திலேயே நல்லடியார்னு சொல்லி கூடுதல் நிலையில வச்சு பார்க்கக்கூடிய இப்ராஹிம் நபி தான். ஈசா நபி உயிரோடு இருக்கிறார்கள் என்ற வகையில் அவங்களுக்கு ஒரு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உலக நபி என்ற வகையில அவங்களுக்கு ஒரு தனி சிறப்பு. கியாம நாள் வரைக்கும் நபியா இருக்கிறாங்கல்ல, ஒரு காலாங்காலம் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்க போதனை இவ்வளவு நாளைக்கு உயிரோடு இருக்கிறது. வேற யாருடைய போதனையும் இத்தனை 14 நூற்றாண்டா எந்த நபியுடைய போதனையும் உயிரோடு இருந்தது கிடையாது. அழிச்சு நாசமாக்கி விட்டாங்க அவங்க. அந்த வகையில் ரசூலுல்லாஹ்வுக்கு சிறப்பு. இப்ராஹிம் நபிக்கு வேற விதமான சிறப்பு. இப்ராஹிம் நபி தான் அல்லாஹ்வுடைய கலீல், அல்லாஹ்வுடைய நண்பர். மறுமை நாள்ல எல்லாரும் நிர்வாணமா எந்திரிக்கும் பொழுது அவ்வளவு யுக்ஸா, முதல்ல ட்ரெஸ் கொடுக்கறது இப்ராஹிம் நபிக்கு தான். எல்லாம் நிர்வாணமா நம்ம எழுப்பப்படுவோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கூட ட்ரெஸ் கொடுக்க மாட்டான். முதல்ல அந்த மொத்த சபையிலேயே முதல் ட்ரெஸ் யாருக்கு? முதல் ட்ரெஸ் நீ போடுப்பா. முதல் மரியாதை யாருக்கு கிடைக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இப்ராஹிம் நபி கிடைக்குங்கிறாங்க. அந்த இப்ராஹிம் நபி அவர்களை வணங்கியவர்களுடைய நிலைமை இப்படி இருக்குன்னு சொன்னா நம்ம எங்க போய் இன்னைக்கு யோசிச்சு பார்க்கணும். அவ்வளவு பெரிய இப்ராஹிம் நபியுடைய கதையை அப்படி ஆயிடுச்சு. அதனால அது மாத்திரம் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விதமான மக்களை சந்தித்தாங்க.
ஒரு மக்கள் மக்காவுடைய மக்கள், இன்னொரு மக்கள் மதீனாவுடைய மக்கள். ரெண்டு பேருக்கும் சில கொள்கைகள் வித்தியாசம் இருக்கிறது. என்ன கொள்கைன்னு கேட்டா, மக்காவில் உள்ளவர்களும் பெரியார்களை வணங்கினாங்க. எப்படி வணங்கினாங்கன்னா சிலை வடிவம் வணங்கினான். மதீனாவில் உள்ளவர்களும் பெரியார்களை வணங்கினாங்க, ஈசா நபியை வணங்கினாங்க, மத்த மத்த நபிமார்களை வணங்கினாங்க. அந்த ஈசா நபியை தவிர மற்ற நபிமார்களை எப்படி வணங்கினாங்கன்னு கேட்டா சமாதி வடிவில் வணங்கினார்கள். மக்காவில் உள்ளவர்களும் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கினார்கள். மதீனாவில் உள்ள யூத கிறிஸ்தவர்களும் அன்னைக்கு இருந்த யூத கிறிஸ்தவர்களும் அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கினாங்க. என்ன டிஃபரன்ஸ் கேட்டீங்கன்னா, அவன் சிலையாக செய்து வைத்துக் கொள்வான், இவர்கள் வந்து கபராக வைத்துக் கொள்வார்கள். இந்த கபரா வைத்துக் கொண்டு வணங்குவது யாருடைய பழக்கம்? யகூதிகளுடைய பழக்கம், அன்றைய யூதர்களுடைய பழக்கம். அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்களா இல்லையா? அங்க இருக்கும்போது அதை கண்டிச்சாங்க, இங்க இருக்கும்போது இதை கண்டிச்சாங்க. என்ன நினைக்கிறாங்க, அது சிலையா வச்சு நாங்க இன்னைக்கு ஏர்வாடி இப்ராஹிம் சிலையா செஞ்சு வச்சிருக்கிறோம். ஓ சொல்றா கேட்டான். அவன் மக்காவுல இப்ராஹிம் நபிக்கு சிலை வச்சிருந்தான்னு சொன்னா இவங்க என்ன செய்யறான்? அவன் சிலை வச்சிருந்தா நாங்க என்ன பண்ணிருக்கிறோம்? கபராத்தனை வச்சுக்கிறோம். சிலையை ஏர்வாடி இப்ராஹிம் சார் நிக்க வச்சா வணங்குறோம், படுக்கத்தானே போட்டிருக்கிறோம். அவங்க நிக்க வச்சு வணங்குறாங்க இல்ல, நாங்க படுக்க வச்ச மாத்திரம் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு ஒரு நியாயம் கற்பிச்சுக்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அழகான Hadhees கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்கன்னு கேட்டா, அந்த அபிசீனியாவுல ஹபஷாவுல ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இருக்குதான். அந்த ஆலயத்தினுடைய அழகு, அதனுடைய அந்த கவர்ச்சி, அதுகளை பற்றி எல்லாம் உம்மு ஹபீபா, உம்மு சலமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே அந்த ஆலயத்தை பார்த்திருக்கிறாங்க அபிசீனியாவுல. பார்த்துக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஆலயம் அதான் ஆலயம், என்ன அழகு பாத்தீங்களா, எவ்வளவு அழகா கட்டிருக்கிறாங்க, என்ன கலர், அது என்ன, இது என்ன, அது என்னன்னு வரல, அதை வர்ணிச்சு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பேசிக்கிட்டு இருந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நம்மள தான் குடிசை போட்டுட்டு பரியாசம் வச்சுட்டு இருக்கிறோம், நாங்க அங்க அபிசீனியாவில பார்த்தோமா, என்ன எப்படி கட்டிருக்காங்க தெரியுமாண்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலாயிக இதா கான ஃபீஹிமுர் ரஜுலு சாலிஹு, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கட்டின ஆளுங்க அவங்கள ஒரு நல்ல மனுஷன் இறந்துட்டான்னு இருந்து இப்ப மாத்த அவன் இறந்துட்டான்னு சொன்னா பனவ் அலா கபரி மஸ்ஜிதா, அவன் கபர்ல மஸ்ஜிதாக்கிடுவாங்க. என்னத்தை போய் நீ ரசிக்கிறேங்கிறான், ரசிக்கிற விஷயமா இது? அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ஒரு நல்ல ஒரு மனிதன் இருந்து அவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய கபரின் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பி விடுவார்கள், தர்கா கட்டி விடுவார்கள் அர்த்தம். கபரின் மீது கட்டுற வழிபாட்டு தலம் தர்கா, தர்கா கட்டி விடுவார்கள். உலாயிக்க சிராருல் ஹல்கி இந்த